வணக்கம். Dina Thagaval செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் பூத் கமிட்டி அமைப்பது குறித்தும், இளைஞர் பாசறை மற்றும் இளம்பெண்கள் பாசறை, கழக இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணி உறுப்பினர்கள் சேர்க்கை குறித்தும், கழக வளர்ச்சி பணிகள் குறித்தும் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கழக இலக்கிய அணி செயலாளரும் கழக செய்தி தொடர்பாளரும் மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் எஸ் வைகைச்செல்வன் அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்றினார். ஆலோசனை கூட்டத்தில் வி சோமசுந்தரம் அவர்கள் பேசும்போது, வருகிற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையில் அதிமுக அமோக வெற்றி பெறும், திமுக என்ற கட்சியே இல்லாத நிலை ஏற்படும் என உறுதியாய் பேசினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் பேசும்போது,
திமுக கூட்டணி பலவீனமாக இருக்கிறது. அத்திப்பழம் போல, அத்திப்பழத்தை பிட்டு பார்த்தால் அத்தனையும் புழு. அதை போல திமுக கூட்டணியும் வந்து அப்படித்தான் வந்து பில்டிங் ஸ்டாங்கு பேஸ்மெண்ட் வீக், அப்படிப்பட்ட நிலையில்தான் இருக்கிறது. திமுக கூட்டணியில் சலசலப்பு அதிகரித்து விட்டது. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், ஆறுல சனி இருந்தால் அர்ச்சனை பண்ணலாம், பேர்லே சனி இருந்தால் என்ன செய்யறது? அந்த நிலைமை தான் திமுகவுக்கு இருக்கிறது. சேலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை, குறிப்பாக கொங்கு மண்டலம், சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், இன்னும் சொல்ல போனால் ஊட்டி, இந்த பகுதிகளெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை. இந்த கோட்டைக்குள் எத்தனை முறை முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் சென்றாலும் இந்த கோட்டைக்குள் ஒருபோதும் ஓட்டை போட முடியாது. ஏனென்றால் இது அண்ணா திமுகவின் எஃகு கோட்டை. இந்த கோட்டையில் மகத்தான வெற்றி சரித்திரத்தை வருகிற சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெறும்.